வணக்கம், big topic with Karthick Mayakumar. Aghori Kalaiyarasan அப்படின்னு ஓவர் நைட்டில் ஒரு பயங்கரமாக ஃபேமஸ் ஆனார் பார்த்தீங்களா, trending இல் டாப்பில் இருந்தார் பாருங்க. அவர் சார்ந்து இப்போ நெகட்டிவாக சில விஷயங்கள் நடக்கிறத கண்கூட பார்க்க முடியுது. இதுக்கு யார் காரணம், என்ன காரணம், இப்போ இருக்க வெட்ட வெளிச்சமாகல. எல்லாரையும் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு இருந்த ஒரு பர்சன் இப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் விழி பிதுங்கி இருக்க மாதிரி தான் இருக்குது. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். aghori kalaiyarasan சமீப காலமாக செம்ம trending இல் இருக்க பேர் இந்த பேர் தான். நான் இது போல் aghori, நான் இதை செய்வேன் அதை செய்வேன்னு அவர் இதுக்கு முன்னாடி நிறைய பேட்டிகளை கொடுத்து அது ஒரு பெரிய பஞ்சாயத்துக்கே வித்துட்டுச்சுன்னு சொல்லாங்க. வட சென்னையும் தாண்டி ஒட்டு மொத்தமாக தமிழகத்திலேயே ஏன்பா யார் இவர் அப்படின்ற கேள்வியை கேட்குற மாதிரி தான் ஒவ்வொரு பேட்டியும் அமைஞ்சிருந்துச்சு. தண்ணியில் நடக்கிறேன்னு சொல்கிறதும், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்கிறதும், என் குடும்பத்தை நீங்கள் பார்த்துக்க தயாராக இருந்தால் நான் எல்லாத்துக்கும் ரிஸ்க் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்களை சொல்லவே மக்கள் பேன் பார்த்தாங்க. யாரா இவர், சின்ன வயசாக இருக்காரு, ஆனால் இதெல்லாம் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. அங்கே பிரச்சனை முடியலைங்க, அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் சாமுண்டி மலைக்கான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, இன்னொரு பக்கம் ரஜினி அம்மான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க. மூணு பேருக்கும் இருக்கிற ஒற்றுமை நார்த் மெட்ராஸ் மட்டும்தான். இவங்க மூணு பேரில் சாமுண்டி மலைக்கா ப்ளஸ் ரஜினி அம்மா வர்சஸ் kalaiyarasan, இப்படி ஆயிடுச்சு விவகாரம். இந்த விவகாரம் பெருசாக போய் நாமே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதுக்கு மத்தியில் இப்போ kalaiyarasan அவர்களை தொடர்பு கொண்டு பேசுகிறப்ப ஷாக்கிங்கான சில விஷயங்களை சொல்லியிருந்தா. அப்படி ஏதோ ஆயுதத்தை தூக்கிட்டு அவரை போட்டு தள்ள சில பேர் துடிக்கிறாங்கன்னு ஒரு விஷயம் கிளைம் பண்ணியிருக்காரு. எப்படியோ ட்ரேஸ் பண்ணி அவர்கிட்ட சில விஷயங்களை கேட்குற வாய்ப்பு கிடைச்சிது. காரில் பயணித்தபடி தான் பேசிக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்தா. அப்படி எல்லாரையும் காக்க முடியும்னு சொல்கிற பர்சன் கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்தா. அப்படி புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். அவர் சில விஷயங்களை சொன்னாருங்க எங்ககிட்ட. அதை ஃபுல்லாக நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அது கூடவே ஃபோன் கான்வர்சேஷன் எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் நடந்துருந்துச்சு. அதில் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு ஒட்டுமொத்தமாக பார்க்க போகிறீங்க. பாருங்க மக்களே. kalaiyarasan, சமீபத்தில் திடீர்னு ட்ரெண்டான பர்சன் நீங்கள் தான். ஓவர் நைட்டில் பயங்கரமாக ஃபேமஸ் ஆனீங்க aghori kalaiyarasan சொல்லிட்டு. இப்போ என்னன்னா உங்களை பல பேர் துரத்துறதாவும், நீங்கள் இப்போ பல இடங்களுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கிறதாவும், ஒரு இடத்துல நிலையா இல்லை இருக்க முடியலன்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டோம்.
ம்.
அதெல்லாம் நிஜமா?
இல்ல ஆக்சுவலி வீட்ல தான் இருக்கோம். பட் என்ன அப்டின்னா, வீட்ல இருந்து வெளிய போக முடியல. இது சூழ்ச்சி அப்படிங்கிறத எங்கனால புரிஞ்சுக்க முடியுது. பட் இது யாரோட சூழ்ச்சி அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும்னு நெனைக்கிறேன். எங்க போனாலுமே 10, 20 பசங்க கத்தியோட தொரத்துறது, அசிங்க வார்த்தைகள்ல பேசுறது, எல்லாருமே வந்து கஞ்சா அடிச்சுட்டு இந்த மாரி தான் இருக்கிறாங்க. சோ அதுதான் கொஞ்சம் நமக்கு இஷ்யூவா இருக்கு. மத்தபடி வீட்ல தான் இருக்கோம் நான். வீட்லயே உள்ள இருக்கேன்.
வீட்டுக்குள்ளே சேஃபாக இருக்கீங்களா?
வீட்ல சேஃபா இருக்கோம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
பிரச்சனை இல்லை. அந்த பசங்களா வர்றதா சொல்றீங்களே, ஆக்சுவலாக யார் அவங்களா?
அவங்க எல்லாம் இந்த ஏரியா சென்னை பசங்க தான். வேற யாரு வரப்போறா?
ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தர் துரத்துறதுக்கு அவசியம் இல்லை. எதுக்கு உங்களை மட்டும் அவங்க துரத்தணும்?
அதாவது இப்போ சில மத்த இங்க இருக்க சென்னையில இருக்க சாமியார்கள்லாம் வந்து தவறான வார்த்தைகளை மக்களுக்கு தெரிவிக்கிறாங்க இல்லைங்களா? நீங்க ஏன் இன்னும் அவனை கையை உடைக்கல, காலை உடைக்கல, அவனை அடிங்க, வெட்டுங்க, குத்துங்க, அவனை தூக்கி அமுக்குங்க அப்படின்னு சொல்றாங்களா அப்படிங்கறது நமக்கு புரியல. யோசிக்காம பண்றாங்க மக்கள். ஆக்சுவலி இன்னும் எங்களுடைய தேவை வந்து நாங்க இன்னும் கொடுக்கல இல்லையா? எங்க அவங்க சைட்ல இருந்து வந்துருச்சு. மக்கள் வந்து கமெண்ட்ல வந்து இவ்வளவு இதா கேக்குறாங்க இல்லைங்களா? சோ விஷயம் என்னங்கிறது மக்களுக்கு புரியுது. இப்ப நாங்கெல்லாம் ஆன்மீகத்துக்குள்ள வந்திருக்கோம் அப்படின்னா, நாங்க ஆன்மீகத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி, ஆன்மீகத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் நாங்க இப்படிதான் இருக்கோம். இனிமேல் இப்படிதான் இருக்கவும் போறோம் நாங்க.
ஓகே.
சரி, இப்ப சிவராத்திரி ஸ்பெஷல் ஷோன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போனா சடனா கொண்டு போய் சொல்வதெல்லாம் உண்மையில உட்கார வச்சுட்டானுங்க.
ஆ.
பகீர்னு வாரி போட்டுருச்சு. நான் அதுல இருந்து வெளியேறவே முடியும்.
ஆ.
ஏன்னா நம்ம அந்த இடத்துல நம்ம பேக் அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒரு சாமியாரை கூப்பிட்டு வச்சிருக்காங்க, என்ன சொல்லுவாங்க பாத்தீங்களா?
ஆமா, ஆமா. ம்.
ஏன்னா நான் இல்லாட்டினாலும் அங்க அந்த பேட்டி அவங்க நடத்திருப்பாங்க, ஷோ நடத்திருப்பாங்க.
ஓகே, ஓகே.
இதை பாருங்க ஓடிட்டாரு இப்படி ஆள் அப்படி இப்படின்னு ஏதாவது கிரியேட் பண்ணிருப்பாங்கன்ட்டு. ஓகே ஃபேஸ் பண்ணுவோம், இவ்வளவு தூரம் ஃபேஸ் பண்றோம் நம்ம அதே ஃபேஸ் பண்ணுவோம்னு உள்ள போய் உட்காந்தா என் வாழ்க்கை வரலாறுலாம் கெட்டு இப்போ ஒரு பாபா வருவாரு கேள்வி கேட்பாரு அப்படின்னானுங்க.
சரி, சரி. ஆ.
சரி நானும் வர சொன்னேன். இந்த சங்கிலி பாபான்னு ஒருத்தர் வந்தாரு, இந்த தர்கால இருப்பார் இல்லைங்களா, அவர் வந்தாரு.
ம், ம், ம். Okay, okay.
வந்துட்டு kalaiyarasan நீங்க காளியை வந்து இப்படி நிர்வாணமா பார்த்தது தவறு, அப்படி சொன்னது தப்பு. அப்ப நான் சொன்னேன் என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பேக்ல இருந்து இத்தனை வருஷமா வச்சு கும்பிடுற அந்த காளியோட நிர்வாண போட்டோவை எடுத்து காட்டினேன்.
ம், ம்.
அப்ப எனக்கு இப்படி நான் கும்பிட்டுட்டு இருக்கும்பொழுது எனக்கு இப்படித்தானே காட்சி அளிக்கும். இன்னொன்னு நாங்க காசில கும்பிடுற சாமி காளி காலபைரவர்னா ரெண்டு பேருமே நிர்வாண சாமியார் தான்.
Okay, okay.
So நாங்க அதை கும்பிடும் பொழுது இது எல்லாருக்கும் அங்க இருக்க காசிலுக்கு எல்லா கோரியுமே சொல்லுவாங்க, அப்படிதான் வரும் எங்களுக்கு காட்சி.
Okay.
ரெண்டாவது அப்புறம் நீ காளியோட உடலுறவு வைத்தேன்னு நீ சொல்லியிருக்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் அந்த மாதிரி எதுலையுமே சொல்லலைங்க அப்படின்னு.
ம்.
இல்ல நீ சொன்ன அப்படின்னு. எங்க எவிடன்ஸ் காட்டுங்க. இல்ல தம்ப்நெயில்ல பார்த்தேன். தம்ப்நெயில் அப்படிதான் போடுவாங்க.
ம்.
ஆனா நான் உள்ள என்ன சொல்லியிருக்கேன்னு பார்க்கணும். இப்படி வாக்குவாதம் போயிட்டு இருக்கும் பொழுது ஓகே உனக்கு தேர்ட் ஐ இருக்குன்னு நீ சொன்னேல்ல, நான் இப்ப என் தேர்ட் ஐல ஒரு விஷயம் பண்றேன்னு கிறுக்க மாதிரி ஒரு வேலையை பண்றாங்க. என்ன பண்றாங்க தெரியுங்களா?
ம்.
கண்ணுல எலுமிச்சம்பழத்தை வச்சு கட்டிட்டு ரூபா நோட்டை கொடுத்தா ஒரு இது வந்து 200 ரூபா, இது 100 ரூபா, இது கடைசி நம்பர், இந்த நம்பர், இது ரைட்டா ரைட்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இது மாதிரி ஒரு ஃபீனிக்ஸ் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டோட ஃபவுண்டரா பல ரெக்கார்டுக்கு நான் ஜட்ஜ்மெண்டா போனவன் நான்.
ம்.
இப்படி வித்தையை காட்டிட்டு இருக்காங்க. இதை பண்ணி காட்டுங்கிறாங்க. ஒரு செகண்ட்ல பண்ணிடுவேன் நான் அதை. ஏன்னா கரகாட்டம் ஆடும்போது கண்ணை கட்டிட்டு எவ்வளவு தூரத்துல உட்காந்துருந்தாலும் கத்தியை வச்சு ஓங்கி ஓங்கி வெட்டுற எங்களுக்கு இவ்வளவு வருஷத்துல ஒரு 3 பேரை 30 தையல் வரைக்கும் போட வச்சிருக்கேன் நான் வெட்டி.
ம். ஆமாமா. நான் பார்த்துருக்கேன். வீடியோலாம் ம்ஹ்ம். ஓ!
ஏன்னா அது ஒரு யூகம் தான் எங்களுக்கு.
Okay, okay, okay.
Okay, இந்த உஷ்ணம், இந்த உடலோட உஷ்ணத்தை வச்சு இந்த மூச்சு காத்தை வச்சு கண்டுபிடிச்சு வெட்டுறது.
ஆ. சரி.
இதை போயிட்டு ஆன்மீகம்னு சொல்லிட்டு வந்து உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அந்த இடத்துல அதை நான் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நானும் சேர்ந்து டுபாக்கூர் ஆயிருப்பேன்.
ம்.
ஏன்னா இதை பாக்குற மக்களுக்கு தெரியும் எல்லாமே இது என்ன இதுன்னு.
இப்ப உங்கள சுத்தி இப்ப எங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு?
இப்ப என்னை சுத்தி என்னன்னா, ஆமா, இந்த ரெட் டாக்கீஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஏரியா பசங்க இருக்காங்கல்ல, அந்த கானா பாடுற ஜிமிக்கி, இவனுங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இவனுங்க ஒரு 70-50 பேரை இந்த ரஜினி அம்மா இவங்க கிட்ட எல்லாம் பணத்தை வாங்கிட்டு அவங்க ஏவி விட்டதுல இவங்க என்ன, இவனுங்க கோயில் முன்னாடி ஒரு 30 பேர் நிக்கிறானுங்க, எங்க வீட்டு தெருல 30 பேர் நிக்கிறானுங்க.
எல்லாரும் மிரட்டுறாங்க, அடிக்க வராங்க அப்படின்றீங்க. விசில் பார்த்தேன். ஆமா, ஆமா. வீடியோ வீடியோ. ஆமா, ஆமா. பார்த்தேன், பார்த்தேன். ஓ! ஓகே. சரி.
வெளியே வந்தா கத்தி வச்சுட்டு துரத்துறானுங்க. நேத்து சரி எல்லா ஊர்க்காரங்க எல்லாருமே இவருக்கு வந்து பைத்தியம் முடிச்சிருக்கு பைத்தியம் முடிச்சிருக்குன்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு மென்டல் ஹெல்த் செக் எடுக்கிறதுக்காக ஒரு அரசு மருத்துவர்கிட்ட இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தேன்.
ம். ம்.
யதார்த்தமா போறேன், சிக்னல்ல போலீஸ் இருக்காங்க, போலீஸ் முன்னாடி கத்தி தூக்கிட்டு துரத்துறாங்கன்றேன்.
ஓ! அப்படியா?
அந்த அளவுக்கு ஒரு இதா இருக்கானுங்க. அவர் பார்த்துட்டு கம்முன்னு நிக்கிறாரு அயனாவரம் சிக்னல்ல போலீஸ்.
போலீஸு. ம். இப்ப உங்கள ரீச் பண்ணவே முடியாது அப்ப எங்களால.
அப்போ
ஐ மீன் நாங்களும் வர முடியாது, நீங்களும் வர மாட்டீங்களா?
நானும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, நீங்களும் இங்க வர முடியாது.
<coughs>
ஏன்னா அவங்க சேனல்காரங்களே அலோவ் பண்றது கிடையாது.
ஓ!
ஏன்னா இவன் ஏன்னா கோயிலையும் இழுத்து பூட்டிட்டானுங்க இவனுங்க.
அப்படியா? ஓ!
இப்ப கோயில்ல அவ்வளவு கூட்டம் நிக்குது. ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு சிவராத்திரி வேற.
ம்.
நம்மளை நம்புற மக்கள் நம்பிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா என்கிட்ட குறி கேட்டவங்களுக்கு தான் உண்மை என்னன்றது தெரியும். நான் அந்த கோயில உட்காந்து ஒரு மாசம் தான் ஆகுது.
சரி, சரி.
அதுக்குள்ள இந்த ரோட்ல போறேன் வரவெல்லாம் கூப்பிட்டு வர பாத்துருக்கீங்களான்னு கேட்டா அவன் என்னை பத்தி நெகட்டிவா தான் சொல்லுவான். அந்த குறி கேட்டவங்களை கேட்டா அவங்க கரெக்டா சொல்லுவாங்க, கரெக்டா சொல்லிட்டு இருக்காங்க.
சிவனுக்கு மூன்றாவது முகம் இருக்கிறதாவும் அந்த மூன்றாவது முகத்துக்கு பேர் ருத்ர முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ருத்ரா கண்டிப்பா இதுல உங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் ஆக்ரோஷமான, ரொம்ப ரொம்ப பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ரௌத்திரத்தோட அடுத்த ஒரு வெர்ஷனா இந்த ருத்ரா அப்படின்ற வார்த்தையை பார்க்கலாம். அப்பேற்பட்ட வார்த்தையை ஏந்தி இருக்கிறவங்க தான் இந்த அகோரிகள். ஏன்னா இவங்களை பார்க்கும் போதும் இந்த ருத்ரா அப்படின்ற வார்த்தைக்கு ஏத்த மாதிரியே பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், அவங்களோட செய்கைகளா இருக்கட்டும், எல்லாமே அப்படிதாங்க இருக்கும். இவ்வளவு எதுக்கு ஒரு கனெக்ட் கொடுக்கறதா இருந்தா, நான் கடவுள் படத்துல அகோரியா நடிச்சிருப்பார்ல ஆர்யா, அந்த படத்துல அவரோட கேரக்டர் நேமும் ருத்ரா தான். கங்கையில மிதந்து வர்ற அந்த பிணங்கள் இருக்குல்ல, இதை எடுத்துதான் அகோரிகள் பெரும்பாலும் பூஜைக்கு பயன்படுத்துவாங்க. அந்த பிணத்தை எடுத்து அது மேல அமர்ந்து ஒரு சில மந்திர சொற்களை உச்சாடனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த சடலத்தின் மேல இருந்து கீழே இறங்கிட்டு அந்த சடலத்துல இருந்து ஒரு சில உறுப்புகளை மட்டும் அவங்க பிச்சு எடுத்து உண்பாங்க. இதெல்லாம் நடக்காத விஷயத்தை பத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க. வீடியோ நிறைய இருக்கு, நடந்த விஷயங்கள் தான். ஒவ்வொரு பூஜை முறை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இவங்களோட பூஜை முறை ஒவ்வொரு மாதிரிலே வேற மாதிரி இருக்கு. இவங்க அந்த சடல உறுப்புகளை சாப்பிட்றத சிவனை அடைவதற்கான ஒரு வழியா கருதுறாங்க. இதனாலதான் இந்த சடல உறுப்புகளை உண்ற ஒரு விஷயத்த அவங்க வழக்கமா கொண்டிருக்காங்களாம். என்னப்பா நீ சொல்றதை பார்த்தா அகோரிகள் ரொம்ப மோசமா இருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு ஒரு சில நிலைப்பாடுக்கு வரலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த மறுபிறவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு மனுஷன் யாராவது நினைக்கிறான் அப்படின்னா அவன் முதல்ல தேடி போறது இவங்களதான். இந்த அகோரிகள் இருக்காங்களே இவங்களதான் தேடி போறாங்க. ஏன்னா அந்த நம்பிக்கை வச்சிருக்காங்களா அகோரிகள் மேல. இவங்களை பொறுத்த வரைக்கும் அகோரிகள் நினைச்சா தன்னோட பாவத்தை இந்த ஜென்மத்திலேயே முற்று முழுதா களைஞ்சு எடுத்துட முடியும். அது மட்டும் இல்ல, அடுத்த ஜென்மம் அப்படின்ற ஒண்ணு எனக்கு இல்லாமே பண்ணிட முடியும், எனக்கு மோட்சம் கொடுக்க முடியும் அப்படின்னு அவங்க ஆழமா நம்புறாங்க. ஸோ இதனாலதான் இப்போ வரைக்கும் அகோரிகளை வழிபடுறவங்களும் இருக்க தான் செய்றாங்க. நான் இவ்வளவு விஷயம் சொன்னதுக்கு அப்புறமா ஒரு சிலருக்கு அகோரிகள் பத்தி படிக்க ஆர்வம் வந்திருக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு பயம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா அந்த அகோரியை நேர்ல பார்க்கணும் அப்படின்ற ஆசை கண்டிப்பா பல பேருக்கும் துளிர் விட்டுருக்கும். நீங்க ஒரு அகோரி இல்லைங்க, ஓராயிரம் அகோரிகளை பார்க்கலாம். எப்பன்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பமேளா அப்படின்ற ஈவெண்ட் ஒன்று முன்னெடுக்கப்படும். உலகத்தோட எந்த மூலையில எத்தனை அகோரிகள் இருந்தாலும் சரி, எல்லாம் கிளம்பி வந்து அசம்பிள் ஆகிற ஒரு நாள் அந்த கும்பமேளா. முடிஞ்சா அந்த கும்பமேளா நடக்கிறப்ப ஒரு வாட்டி போய் பாருங்க. நீங்க இந்த மனுஷ வாழ்க்கையில நம்ம பார்த்துட்டு இருக்க விஷயம் இருக்குல்ல, இதை தவிர இன்னொரு புதிய வாழ்க்கை இருக்குன்றத கண்டிப்பா உணர்வீங்க. அவங்க எதுவுமே வேண்டாம், சிவமயம் மட்டும்தான் என்னோட போக்குன்னு போய்கிட்டு இருப்பாங்க. அதை பார்க்கவே உங்களுக்கு ரொம்ப விசித்திரமா தான் இருக்கும்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது நீங்கள் தான். சுவாமிகளுக்குள் சர்ச்சை இருக்கலாம், சண்டை இருக்கக்கூடாது. அந்த வரிகள் தான் இப்போ ஞாபகத்துக்கு வருது. ஒரு ஒரு வாட்டியும் அந்த வரிகள் டெம்ப்ளேட் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் தான் சர்ச்சைன்ற வார்த்தை இப்போ புதுசாக வந்து விழுந்திருக்க மாதிரி இருக்குது. பார்ப்போம் இது எங்கே போய் முடியுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.